சிவ சிவ திருச்சிற்றம்பலம். அப்பர் அருள் நெறிமன்ற அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய நன்னாளிலே திருவருளின் குருவருளின் துணையோடு அபிராமி பட்டர் அருளி செய்த அபிராமி அந்தாதியின் தொண்ணூற்றி ஐந்தாவது திருப்பாடல் சிந்திக்க இருக்கின்றோம். முதல்ல பாடல் என்னன்னு பார்த்துட்டு பாடலுக்குரிய விளக்கம் பார்க்கலாம். நன்றே வரினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை, உனக்கே பரம் எனக்கு உன்னையெல்லாம் அன்றே உனது என்று அளித்து விட்டேன். அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமளமே. அற்புதமான பாடல். அபிராமி பட்டர் அருளி செய்த நூறு பா நூற்றி ஒரு பாடலில் பல பாடல்கள் அன்பருக்கு மனனமாக தெரியும். அதில் இந்த பாடலும் ஒன்று. அற்புதமான பாடல். அன்பர்கள் அடிக்கடி வாயில் முணுமுணுக்கக்கூடிய பாடல் இந்த பாடல். என்ன சொல்றாரு பாருங்க. அன்பர்கள் நாமெல்லாம் நிலையான ஒரு இடத்தை பிடிக்க வேண்டும் என்றால் நாம் என்ன பண்ணணும்? சரணாகதி அடைந்து விட வேண்டும். அன்னையனுடைய திருவடியில சரணாகதி அடைந்து விட வேண்டும் என்று ஆன்மாக்களுடைய அந்த சரணாகதி தத்துவத்தை தான் இந்த பாடலை நமக்கு அழகாக அற்புதமாக பாடி அருளி செய்திருக்கின்றார் நம் அபிராமி பட்டர். என்னன்னு பார்க்கலாமா? நன்றே வரினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றும் இல்லை அப்படின்னு ஆரம்பிக்கின்றார். நன் நல்லது நடந்தாலும் சரி, தீயது விளைந்தாலும் சரி, எனக்கு ஒரு கவலையும் இல்லை. இது எப்படிப்பட்ட ஒரு நிலை? ஒரு உன்னத நிலை. இந்த நிலையை அடைவதற்கு சாதாரணமாக முடியுமா என்றால் முடியாது. ஆலயங்களுக்கு சென்று அன்னையை வழிபாடு செய்வதும் வீட்டிலே பூஜை செய்வதும் மட்டும் இப்படி ஒரு உன்னத நிலையை அடைந்து விடலாம் என்றால் முடியாது. அதாவது இந்த வரியில் எதனை நமக்கு பதிவு செய்து செய்திருக்கின்றார் என்று பார்க்கும்போது, சிந்திக்கும்போது, அன் அபிராமி பட்டருடைய நிலை என்ன? அவர் அன்னையே அவருக்கு குருவாக வந்து அவருக்கு அருள் புரிந்து எப்போதும் அவர் அன்னையே நினைந்து நினைந்து அன்னையினுடைய சத்திய தரிசனத்தை கண்டு அவர் வந்து பல ஆனந்தத்தை அனுபவித்தார். அதைத்தான் நமக்கு ஒவ்வொரு பாடலாக பாடி அருளி செய்திருக்கின்றார். அப்படி பார்க்கும்போது இந்த பாடல்ல முதல்ல தீட்சை வாங்கணும். தீட்சை வாங்கி குருநாதர் மூலம் பெற்ற அந்த உபதேச மந்திரத்தை நாம் என்ன பண்ண, பூஜை, தீக்ஷா, தியானம், ஜபம். அந்த தீட்சா வாங்கி அந்த ஜபம், குருநாதர் வழி நின் சொல்லி கொடுத்த மந்திரத்தை அந்த வழி நின்று முறையாக கடைபிடிப்பவர்களுக்கு அதாவது சரிய கிரிய யோகம் ஞானம் இந்த நான்கு நிலையில் உழைப்பவர்களுக்கு இந்த ஒரு உன்னத நிலை கிடைக்கும் அப்படின்னு சொல்றார். சாதாரணமாக உயிர்களுடைய நிலை என்ன அப்படி என்று பார்க்கும்போது நம்மளுடைய உடல், பொருள், ஆவி இந்த மூன்றுமே ஆன்மாக்களுடைய உடைமை பொருட்கள். நம்ம திருவள்ளுவர் நாயனார் கூட அற்புதமாக சொல்லியிருப்பாங்க. என்னன்னு, யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் ஆ அதனின் அதனின் இல் இளன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த அதாவது உயிர்களுக்கு இந்த மூன்று உடைமை பொருட்கள், உடல், பொருள், ஆவி, இந்த மூன்றையுமே நாம வந்து என்ன பண்றோம், உலக மயக்கத்திலே தான் பற்று கொண்டே இருப்பதனால அந்த உலக மயக்கத்தில் அம்மா அப்பா உற்றார் உறவினர் நம்ம இது மேலேயே நம்ம பாசம் வைப்பதனால நமக்கு நம்மை அறியாமல் இந்த மூன்று நாளும் செய்கின்ற வினையினால நமக்கு வினை வருது. வினை ஏறி ஏறி பிறவி சங்கிலி நீண்டு கொண்டே போகின்றது. காரணம் இந்த உலக மயக்கம் இல்லையா? இந்த உடல், பொருள், ஆவி அனைத்தையுமே அன்னையினுடைய திருவடியில் நம்ம சமர்ப்பிக்கும் போது நமக்கு எந்த ஒரு கவலையுமே இருக்காது இல்லையா? இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு ஆற்றை கடக்க வேண்டும் என்றால் அந்த ஆற்றின் ஆழம் எவ்வளவு என்று அறிந்த அறிந்து நடப்போம். நம்மளுடைய உயரத்திற்கு அந்த ஆற்று நீர் இருக்கும் என்றால் தோணி என்பதை ஒன்றை பயன்படுத்தி நாம் அந்த கரையை கடப்போம். இப்போ தோணியை பயன்படுத்தி போகும்போது எவ்வளவு ஆழம் இருந்தாலும் நமக்கு கவலை இல்லை. அதுபோலத்தான் இங்கே அபிராம்பட் அபிராமி பட்டர் என்ன சொல்றாரு, இந்த பிறவி கடல் என்பது ஆழமானது, அது நமக்கு துக்கத்தையே துக்க சாகரம், அதை நம்மால் கடக்க முடியாது. அதற்கு கடக்க வேண்டும் என்றால் அபிராமி அன்னையினுடைய அந்த கருணையை நம்மை தோணியாக பிடித்து கொண்டால் மட்டும்தான் நம்ம வந்து நம்ம இந்த பிறவி கடலை நீந்த முடியும் என்ற ஒரு கருத்தை நமக்கு இங்கே பதிவு செய்திருக்கின்றார். அப்ப நாம என்ன பண்ணணும், இந்த உடல், பொருள், ஆவி அனைத்தையுமே அன்னுடைய திருவடிக்கு நம்ம அர்ப்பணம், சரணா அர்ப்பணம் செய்துவிட்டு சரணாகதி, அன்னை நீயே எனக்கு துணை என்று அவளை நம்ம பற்றாக வைத்து கொள்ளும் போது நமக்கு நல்லது நடந்தாலும் தீயது விளைந்தாலும் அவரவர் செய்த வினைக்கு தக்கவாறு வரும் இல்லையா? நமக்கு எந்த ஒரு கவலையுமே இருக்காத ஒரு உன்னத நிலை கிடைக்கும். அடுத்தது சொல்றார் பாருங்க, உனக்கே பரம் எனக்கு உள்ளன எல்லாம் அன்றே உனது என்று அழித்து விட்டேன் என்று சொல்றார் சொல்கிறார். நம்ம இதே வார்த்தையை நம்ம மாணிக்க வாசகரும் பாடி அருளிச்சிருப்பார் இல்லையா? அன்றே எந்த நாவியும் உடைமை பொருள் அனைத்தையும் குன்றே அணைவா என்னை ஆட்கொண்ட போதே கொண்டில்லையோ. பெருமானே, என்ன எப்போது நீ ஆட்கொண்டாயோ அப்போதே நான் அப்போதே அவர் வந்து இந்த உடைமை பொருள் அனைத்தையுமே பெருமானுக்கு அர்ப்பணம் செய்துட்டார். அதுபோல இங்கே அபிராமி பட்டர் என்னுடைய உடைமை பொருட்கள் அத்தனையும் உனக்கே நான் அர்ப்பணம், உன்னுடைய திருவடிக்கே சரணாகதி அடைந்து விட்ட போது எனக்கு என்ன துன்பம், எனக்கு என்ன இன்பம், அந்த அது எப்படி அந்த ஒரு நிலைக்கே வாராத அந்த உன்னத நிலை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட அன்னை எப்படிப்பட்டவள் தெரியுமா அப்படின்னு சொல்றாரு. நிறைவாக அன்னையுடைய அந்த பெருமையை சொல்கின்றார். நாமெல்லாம் இந்த நம்மளுடைய உடைமை பொருட்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த உயிர் பொருள் ஆவி அனைத்தையுமே இந்த உலக பொருட்கள் மீது வைப்பதனால அழியக்கூடிய பொருட்கள் மீது வைக்கின்றோம். அதனாலே தான் நமக்கு பிறந்து இறந்து பிறந்து இறந்து அந்த பிறவி சுழற்சிக்குள்ளேயே சுழண்டு கொண்டே இருக்கின்றோம். இந்த நிலை நீங்கி நிலையாக என்றும் அழிவில்லாத பொருளாக இருக்கக்கூடியவள் யார்? அபிராமி அன்னை. இந்த அபிராமி அன்னை அடுத்து சொல்றாரு, என்னன்னு சொல்றாரு? அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமளமே என்று முடிக்கின்றார். அப்படிப்பட்ட அன்னை என்றுமே நீக்கமற எங்கும் நிறைந்திருப்பவர். சிவம் வேறு சக்தி வேறு அல்ல, சிவமே சக்தி என்னும் திருமேனி தாங்கி உள்ளக உயிரின் பக்குவ நிலையை அறிந்து அதற்கேற்றவாறு ஒன்றாகவும் உடனாகவும் இருந்து வேறாகவும் இருந்து பக்குவப்படுத்தி பெருமான்கிட்ட கொண்டு சேர்ப்பதற்காகத்தான் சக்தி எனும் திருமேனி தாங்கி பெருமானே வந்திருக்கின்றார். அந்த சக்தி அவரவர் நிலைக்கு ஏற்ப ஒவ்வொரு உயிரையும் ஆற்றுப்படுத்துவாள் இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நமக்கு நிலையான அழியக்கூடிய பொருள் வேண்டுமா, நிலையில் நிலையாத நிலையான அன்னையினுடைய திருவடி வேண்டும் என்றுமா என்று நாம் நினைக்கும் போது இந்த உலகம், இந்த பிறவி என்பது துக்க சாகரம். இதிலிருந்து மீள்வதற்கு ஒரு உபாயம்தான் இந்த பாடல். அப்போ நம்மளுடைய கருவி கரணங்கள் அத்தனையுமே அன்னையினுடைய திருவடிக்கு சமர்ப்பணம் செய்யும் போது நமக்கு என்றும் ஆனந்தம், என்றென்றும் ஆனந்தம், என்றென்றும் அழிவில்லாத அன்னையுடைய திருவடியில் இளைப்பாறலாம். அப்படிப்பட்ட அன்னை வற்றாத கருணை எப்போதும் சுரந்து கொண்டே கருணை மலை, கருட்கடல். அவள் இமவான் பெற்ற பார்வதி தேவி. அவளுடைய திருவடியை சரணடைந்து நாமும் உய்ந்து அவளுடைய திருப்பாதம் வணங்கி இந்த பிறவி நோயை நீங்கி அவருடைய திருவடியில் இளைப்பாறு இளைப்பாறுவோமாக என்று கூறி தங்களிடமிருந்து விடைபெறுவது சிவசாந்தா சண்முகம். இந்த பாடலை நாள்தோறும் நம்ம வந்து பாராயணம் செய்யும்போது சுக சுக துக்கம்ங்கிற ஒரு எல் எல்லைக்குள் போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் வாராது. அதைத்தான் இந்த பாடலில் பதிவு செய்திருக்கின்றார். மற்றொரு பாடலில் மீண்டும் சந்தித்து நம் அன்னையை போற்றும் என்று கூறி தங்களிடமிருந்து விடைபெறுவது சிவ.